ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
எம்ஜிஆர் வந்து அரசு நிலத்தை எடுத்து நடிகைகளுக்கு தாரவார்த்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து பொய்யான குற்றச்சாட்டு, அவங்க வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது அத்தனையும் பொய். ARS Garden என்கிற அந்த வளசரவாக்கத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, கேசவர்த்தினின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து பெரிய மாந்தோப்போடு கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடம். அந்த பகுதியில் வந்து படப்பிடிப்பு எதுவும் நடத்த நடத்தப்படாததால் அங்கே வந்து வேறு இடத்துக்கு தனியார் இடங்களுக்கு விற்கப்பட்டு அது வந்து குடியிருப்பு பகுதியாக மாற்றப்பட்டுச்சு. இன்றைக்கு இன்றைக்கு சூழலில் வந்து அந்த இடத்துடைய விலை மதிப்பு வந்து அரசு நிலப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்து மல்லிகா அப்படிங்கிற ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட தனி சொத்து. அது அரசு சொத்தே கிடையாது, அது அரசாங்க சொத்தே கிடையாது, அரசுக்கும் அதுக்கும் தொடர்பே கிடையாது. வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இடத்த ஸ்டுடியோவை கட்ட நிர்மாணிக்கும் பொழுது அந்த ஸ்டுடியோவை வந்து முதலமைச்சராக இருக்க எம்ஜிஆர் அவர்களை வந்து வரவழைச்சி திறப்பு விழா நடத்தலாம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்படி ஒரு திறப்பு விழா நடந்து அந்த விழாவுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்திருந்தாங்க. இதுதான் உண்மை. அரசு நிலம் அது கிடையாது. எம்ஜிஆருக்கு கடுமையான கோபம். கலைஞர் வந்து சட்டசபையில் வந்து அதை கேட்குறாரு, இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு. எம்ஜிஆர் எந்திரிச்சு ஆமாம்.
வணக்கம் கண்ணா.
வணக்கம்.
எம்ஜிஆர் பற்றி ஒரு கான்ட்ரவர்சி திரும்ப போயிட்டுருக்கு. எம்ஜிஆர் வந்து நடிகை ராதா அம்பிகா ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அரசு நிலத்தை வந்து தானமாக கொடுத்துட்டார் வளசரவாக்கத்தில். அது சிலர் நாற்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க, சிலர் அஞ்சு ஏக்கர்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் அதோட மதிப்பு இன்னைய மதிப்பில் வந்து ஆயிரத்தி நூறு கோடி. ஸோ ஆயிரத்தி நூறு கோடி உள்ள ஒரு நிலத்தை வந்து எம்ஜிஆர் வந்து ராதாவுக்கும் அம்பிகாவுக்கும் அரசு நிலத்தை கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு அவங்க என்ன சேவை செஞ்சாங்க, இப்படிலாம் பண்ணி எம்ஜிஆர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த அம்பிகா ராதா பற்றி முதல்ல இப்போ பார்க்கலாம். என்னென்ன அவங்க யார் என்னங்கிறது அவங்களோட பின்னணி பற்றி சொல்ல முடியுமா?
அவங்க வந்து கேரளாவிலேருந்து சரசம்மா அப்படிங்கிறவங்க அவங்க அம்மா. அவங்க அம்பிகா தான் ஃபஸ்ட்டு வந்து எழுபத்தி ஒம்போதில் சக்களத்திங்கிற படத்து மூலமாக தமிழ் சினிமாவுக்கு வர்றாங்க. அவங்களுடைய வசி கேரளா பெண்களுக்கே உடைய ஒரு அழகான முகமும் அந்த அவங்களுடைய ஹேர் ஸ்டைலு வித்தியாசமாக இருக்கும். அம்பிகா ராஜகுமாரி அவருடைய ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அம்பிகாவுக்கு அப்படி ஒரு ஹேர் ஸ்டைல் இருந்தது. அது வந்து ரசிகர்கள் நிறைய பிடிச்சு போய் அவங்களுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமானாங்க அப்போது அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய தங்கை வந்து ராதா வந்து இவங்களுக்கு இருக்கிற வரவேற்பை பார்த்துட்டு இந்த அவங்க அம்மா சரசம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க தமிழ் சினிமா ஃபீல்டில் வந்து ஒரு திறமை இருந்தும் அழகும் இருந்தால் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இளைய மகள் ராதாவையும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தலாங்கிற ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது அப்போது பாரதி ராஜா தான் அந்த அலைகள் ஓய்வதில்லை படத்துக்கான அந்த டெஸ்ட் நடிகைகளுக்கான தேடுதல் தெரிஞ்சோன்னா அவங்கள போய் அப்ரோச் பண்ணி அதுக்கு நிறைய டெஸ்டெல்லாம் வச்சு அதில் பாஸ் பண்ணி ராதா வந்து அலைகள் ஓய்வதில் எம் எண்பத்தி ஒன்றில் வந்து வர்றாங்க. இப்படி அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேருடைய வருகைக்கு பிறகு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அதாவது இவங்க இவங்கள மாதிரி ஒரு அதிகபட்சமான படங்களில் நடித்த அக்கா தங்கை நடிகைகள் யாருமே கிடையாது. அதாவது ராதா வந்து கிராமிய வேடங்களுக்கும் மாடர்ன் ட்ரெஸ் போட்ட மாடர்ன் நகரத்து கதை அம்சம் கொண்ட படங்களுக்கும் அவ்வளவு அழகாக பொருந்தி போனார். அந்த அந்த அழகு வந்து புடவை கட்டினாலும் நல்லா இருந்தாங்க, பேண்ட்டு ஷர்ட் போட்டு அந்த மாதிரி ஜீன்ஸ் போட்டு அந்த மாதிரி இருந்து நல்லா இருந்தாங்க. இந்த லுக் வந்து அவங்களுக்கு வந்து அதிகபட்சமான படங்களை வந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அவங்க நதியாக வர்றதுக்கு நதியாவுக்குன்னு ஒரு பெரிய ஸ்டைல் இருக்கும்ல, அந்த ஸ்டைலுக்கு முன்னவே வந்து ராதாவுடைய ஸ்டைல் வந்து எல்லாருக்கும் பெண்கள் மத்தியில் அதிகமாக வரவேற்பு பெற்றது. ராதா கம்மல், ராதாவுடைய புடவை, ராதாவுடைய அந்த வளையல், இப்படியெல்லாம் வந்து பெண்கள் மத்தியில் அதிகமாக வந்து ரீச் ஆனவங்க வந்து ராதாவாக இருந்தாங்க. இவங்களை வந்து இவங்க கூட நடிக்கிறதுக்கு இவங்க தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஏன் ஹிந்தியில் கூட பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லா லாங்குவேஜ்லேயும் பயங்கர பிஸியாக வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுடைய கால் சீட்டுக்காக முன்னணி கதாநாயகர்களை காத்து கிடக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து இவங்க இல்லாத நேரத்தில் அம்பிகா அவங்க நடிக்க நடித்தாங்க. ஒன்று ராதாவோட கால் ஷீட் இருக்கும், இல்லாட்டா அம்பிகாவோட கால் ஷீட். இந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய ஒரு புரட்சின்னே சொல்லலாம். இவ்வளவு பெரிய ஒரு நடிப்பில் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு ஆட்டி படைச்சி ஒரு பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டாக ஏற்படுத்தினவங்க அம்பிகா, ராதா அந்த சகோதரிகள்னு சொல்லலாம். அப்படியான ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து அரசியல் தொடர்புகளும் அவங்க அம்மா மூலமாக அவங்க அரசியல் தொடர்புகளும் நிறைய கிடைச்சிது.
அவங்க அம்மா வந்து ஏற்கனவே கேரளாவில் இருக்கும்போதே அவங்க காங்கிரஸ் கட்சியில் வந்து முக்கியமானது இருந்தாங்க அவங்க.
காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க அவங்க. அதனால் ஆனால் காங்கிரஸ் கட்சியில் வந்து இப்போ நடிகர்களோ நடிகைகளோ காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலுமே நீங்கள் அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய முக்கியத்துவம் நடிகர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அது கிடைக்காது. திராவிட கட்சிகளில் தான் வந்து அரசியல் பயணமே எப்படின்னா பாடல், சினிமா, அந்த வசனம், இப்படியான ஒரு இதோடு சேர்த்து அந்த அரசியல் அமைப்பும் அந்த க கட்சியும் வளர் வளரக்கூடிய சூழலை திராவிட கட்சிகளில் தான் இருந்தது. அப்படியான சூழலில் தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரை அரசியலுக்கு வந்த காலகட்டங்களில் வந்து இவங்களுடைய அறிமுகம் கிடைக்குது. இந்த அம்பிகா ராதா அவருடைய அறிமுகம் கிடைக்குது. எம்ஜிஆர் அவர்களும் வந்து கேரளா ஒரு பேஸ் அப்படிங்கிறதுனால ஒரு பாசம், ஒரு நடிகராக வந்து ஒரு நடிகையாக வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு அன்பை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அவன் ரேவதி அவர்களையும் சொல்லலாம், அவங்களும் கேரளாவில் வந்ததுனால இதனால் ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தமிழ் தமிழகத்தில் அரசியல் ரீதியான ஒரு பாதுகாப்பும் ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு கார்டியன் மாதிரி வந்து எம்ஜிஆர் அவர்கள் மாறினார் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய அரசு விழாக்களில் வந்து கலந்துக்கிறதும் சரி, அரசு விழாக்களில் குத்து விளக்கு ஏற்றி வைக்கும்போதும் சரி, அம்பிகா ராதாவோ யார் இருக்காங்களோ அவங்க வந்து அப்போ அந்த நிலா நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கப்பட்டது. அப்படி தான் வந்து அம்பிகா ராதா அவர்கள் வந்து திரைப்படத்தை தாண்டிய ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு பெரிய நடி நட்சத்திரங்களாக தமிழகத்தில் வந்து அவங்க இருந்தாங்க. அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் வந்து இவங்களுடைய அந்த எம் நீங்கள் சொன்னீங்களே அந்த எம்ஜிஆர் அவர்களுடைய நெருக்கத்தின் மூலமாக அப்படியான ஒரு சம்பவம் வந்து நடக்குது.
ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான் சித்ரா லட்சுமணன். அவர் தான் வந்து அம்பிகா ராதா இருக்கு ரெண்டு பேருக்குமே மேனேஜராக இருந்திருக்கார் வந்து. ஸோ நிறைய தகவல்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து. உண்மையிலேயே அந்த நேரத்தில் என்ன நடந்ததுங்கிறது அவரோட விளக்கம் என்ன?
சித்ராலட்சுமணன் அவர்கள்ட்ட இந்த சம்மந்தமாக நான் வந்து கேட்கும்போது அவர் சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து காலங்காலமாக வந்து எம்ஜிஆர் மீது ஒரு பெரிய ஒரு கருப்பு சாயத்தை பூசுகிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து பலரும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எம்ஜிஆர் வந்து அரசு நிலத்தை எடுத்து நடிகைகளுக்கு தாரவார்த்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வந்து பொய்யான குற்றச்சாட்டு. அது உண்மையிலே வந்து அது முதல்ல ஒரு விஷயம், அது வந்து அரசு நிலம் கிடையாது. ARS Garden என்கிற அந்த இப்போ வந்து வளசரவாக்கத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, கேசவர்த்தினின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பஸ் ஸ்டாப்பிங் பக்கத்தில் இருக்கிற அந்த சிவன் கோயிலுக்கு அது கொஞ்சம் அங்கேருந்து தள்ளி போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே அந்த ARS Garden ஒரு வலது பக்கத்தில் வரும். அந்த இது வந்து பெரிய மாந்தோப்போடு கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடம். அது வந்து இங்கே இப்போதைக்கு இப்போ பார்க்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தனியாருடைய துணி கடைகளும் ஒரு ஒரு குடியிருப்பும் புதுசான ஒரு குடியிருப்பும் கட்டப்பட்டிருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து மாந்தோப்பாக தான் இருந்தது. அது அது வந்து ஒரு உள்ளே வந்து ஸ்டுடியோ இருக்கும். அங்கே நான் வந்து அந்த ஸ்டுடியோவுக்கு போயிருக்கேன். அது செல்வராகவன் டைரக்ட் பண்ண அந்த காதல் கொண்டேன் திரைப்படத்துடைய படப்பிடிப்பு தான் நான் வந்து ARS கார்டனில் நடந்தது. அப்போ நான் அங்கே போயிருக்கேன். அப்போ தனுஷ் இவங்களெல்லாம், சோனியா அகர்வால் இவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும் அந்த பகுதியே வந்து அப்படி தான் இருக்கும். இன்றைக்கு வந்து அது ஒரு பரபரப்பான ஒரு ப பகுதியாக அது மாறிடுச்சு. இன்றைக்கு இன்றைக்கு சூழலில் வந்து அந்த இடத்துடைய விலை மதிப்பு வந்து அரசு நிலப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தோரு கோடி நூறு கோடி கிட்டத்தட்ட நியரஸ்ட் வரும்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுது. நூறு கோடின்னு வந்து ஒரு தகவல் இருக்குது. குடியிருப்பு பகுதி, துணிக்கடை, இது எல்லாமே வந்து வேறு யாரோ ஒருத்தருடைய மல்லிகா அப்படிங்கிற ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட தனி சொத்து. அது அரசு சொத்தே கிடையாது, அது அரசாங்க சொத்தே கிடையாது, அரசுக்கும் அதுக்கும் தொடர்பே கிடையாது. இவங்க வந்து தாங்க சம்பாதிச்ச பணத்தில் ஒரு அடையாளத்துக்காக வாங்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க பணம் போட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சித்ரா லட்சுமணன் அவர்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அப்போது வாங்கும் பொழுது அது வந்து ஒரு எட்டு லட்சம் எட்டு லட்சங்கிறது தான் மதிப்பு. அது மொத்த அது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் எவ்வளவோ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த எட்டு லட்ச தொகையை வந்து பணத்தை கொடுத்து தான் வாங்கினாங்க, அவங்க வாங்கினாங்க. பாரதி ராஜாவும் அது பக்கத்தில் வந்து அந்த இடத்த வந்து அதே மாதிரி ஒரு ஒம்பது லட்சம் கொடுத்து அந்த இடத்த அவருக்கு அதே அளவில் உள்ள இடத்த வாங்கியிருக்காரு. இதுதான் உண்மை, இப்படி தான் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு சித்ரா லட்சுமணன். அப்போ சொல்லும்போது அவர் சொன்னார், அவங்க வாங்கும் பொழுது என்னுடைய பேங்க் பேலன்ஸு அதை விட அதிகமாக இருந்துச்சு என்கிட்ட. ஆனால் நான் வந்து எனக்கு அப்படி ஒரு இடம் வாங்கணுங்கிற ஒரு ஐடியா எனக்கு வரல. அவங்களுக்கு வந்தது, அந்த இடத்த அவங்களா வாங்கி வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த இடத்த ஸ்டுடியோவை கட்ட நிர்மாணிக்கும் பொழுது அந்த ஸ்டுடியோவை வந்து முதலமைச்சராக இருக்க எம்ஜிஆர் அவர்களை வந்து வரவழைச்சி திறப்பு விழா நடத்தலாம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்படி ஒரு திறப்பு விழா நடந்து அந்த விழாவுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்திருந்தாங்க. இதுதான் உண்மை, அரசு நிலம் அது கிடையாது அப்படிங்கிறத உறுதிப்பட சொல்கிறாரு.
இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு எம்ஜிஆர் போனதை வச்சு அந்த நிலைமை எம்ஜிஆர் கொடுத்தார் அப்படிங்கிற
கலைஞர் வந்து கடுமையாக எம்ஜிஆரை எதிர்த்து பேசிக்கிட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் கலைஞருக்கு தெரியாமல் ஒரு அரசு நிலத்தை முதலமைச்சர் எடுத்து நடிகைகளுக்கு கொடுத்தா கலைஞர் சும்மா இருப்பாரா? கலைஞர் எப்படி விட்டுருப்பாரு? கலைஞர் சட்டசபையில் கேட்டிருப்பார். ஒரு முறை வந்து ராமவர தோட்டத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து பார்க்குறதுக்கு தினமும் கூட்டம் கூடுற அந்த ரசிகர்கள் கூடிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு ஒரு தொண்டர் வந்து பாதுகாப்பை மீறி உள்ளே புகுந்து ஓடி வந்து எம்ஜிஆர் காலில் விழுறாரு. அவர் வந்து அவர் பாதுகாப்பாளர்கள் தூக்கி விட்டுட்டு என்ன என்னன்னு கேட்டோன்னா அழுதுகிட்டு இருக்காரு. அப்போது ஐயா, இந்த மாதிரி உங்களோட உதவியாளர் ஒருத்தர் வந்து எனக்கு வந்து ஒரு வேலை வாங்கி தரதா சொல்லி என்கிட்ட ஒரு நாற்பதாயிரம் வாங்கிட்டாருயா, நான் கேட்டால் திருப்பி கொடுக்கலையா, வேலையும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட வந்து சொல்கிறாரு. எம்ஜிஆருக்கு கடுமையான கோபம். கோட்டைக்கு போகிற நேரத்தை இப்படி ஒரு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அவர்கிட்ட முதல்ல அட்ரஸ் வாங்குங்கன்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு எம்ஜிஆர் அவரை அனுப்பி வச்சிடறாரு. கோட்டைக்கு போகிறதுக்குள்ளே இந்த தகவல் வந்து கலைஞருக்கு தெரிஞ்சு கலைஞர் வந்து சட்டசபையில் வந்து அதை கேட்குறாரு. உங்களோட உதவியாளர் வந்து அரசு ப பணி வாங்கி தரதா சொல்லி நாற்பதாயிரம் ரூபா ஒருத்தர்கிட்ட வாங்கி ஏமாத்திருக்காரு, இதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு. எம்ஜிஆர் எந்திரிச்சு ஆமாம், அவர் வாங்கியிருந்தார். அந்த உதவியாளரை நான் வந்து கண்டித்து அவரை வேலையை விட்டு நீக்கிட்டேன். பாதிக்கப்பட்டவருக்கு என் பணத்தை வந்து அதிகமாக கொடுத்து திருப்பி கொடுத்துட்டேன், கூட சேர்த்தும் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு நேரடியாக அந்த பதிலை எதிர்கொள்கிறார். ஸோ இப்படி ஒரு சின்ன விஷயம் நடந்த அடுத்த செகண்ட் கலைஞருக்கு வந்து இந்த விஷயம் போகுது அப்படின்னா, ஒரு அரசு நிலத்தை எடுத்து வெளியே ஒரு நடிகைகளுக்கு கொடுத்து பத்திரப்பதிவு செய்து கொடுக்கும் பொழுது அது எப்படி வந்து கலைஞருக்கு தெரியாமல் இருக்கும்? ஸோ கலைஞருக்கு தெரிஞ்சிருந்தா அந்த அரசு நிலத்தை கொடுத்தாருங்கிறதுக்க எவ்வளவு தர்ணா பண்ணியிருப்பார், எவ்வளவு போராட்டம் பண்ணியிருப்பார்.
கேரளாவில் இருக்கிற ஒரு முன்னணி டிவி நிறுவனம் தமிழில் அவங்க வெப்சைட் நடத்துகிறாங்க. அந்த வெப்சைட்டில் அது ஒரு நியூஸாக போட்டிருக்காங்க. நாற்பது ஏக்கர் அரசு நிலத்தை வந்து அம்பிகா ராதாவுக்கு வந்து எம்ஜிஆர் கொடுத்துட்டார், அதோட இன்னையோட மதிப்பு ஆயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. வந்து ஒரு முன்னணி நாளிதழ் அதை செக் பண்ணி போட்டிருக்கலாம், எப்படி போட்டாங்கன்னு தெரியல. அதுக்கு பிறகு இப்போது யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கிற பல அரசியல் விமர்சகர்கள், ரொம்ப பிரபலமாக இருக்கிற விமர்சகர்கள் எல்லாருமே இதே கருத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை யாரும் அதை கிராஸ் செக் பண்ணலை, அது உண்மையாக இல்லையான்னு தெரிஞ்சுக்காமல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ரொம்ப அதெல்லாம் ஈஸியாகிடுச்சு. இப்போ ஆன்லைன்லாம் வந்த பிறகு ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இப்போ ஆன்லைன்லேயே தமிழ் தமிழ் நிலம்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதுக்கு ஆப்பும் இருக்குது. அதில் நம்ம போனோம்னா அந்த கூகுள் மேப் மாதிரி அந்த மேப்பே காமிக்கும். மேப்பில் நீங்கள் குறிப்பிட்ட இடத்துல போய் கிளிக் பண்ணிங்கனாலே அந்த இடத்தோட பட்டா யார் பேரில் இருக்குது, அதோட எஃப்எம்பி, அந்த வரைபடம் என்ன, அதோட என்ன, அதோட அளவு என்ன, அது ஈஸி, அதிலே நீங்கள் பார்த்துடலாம் யார்கிட்ட யார்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த நிலத்தை நீங்கள் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வளசரவாக்கத்தில் டிஸ்ட்ரிக்ட், சென்னை டிஸ்ட்ரிக்டில் மதுரவாயல் தாலுகாவில் மதுரவாயல் வில்லேஜில் தான் அந்த இடம் வருது. வந்து இது வந்து சர்வே நம்பர் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்போதில் one A three A one அப்படிங்கிற ஒரு நம்பரும் one A two B one அப்படிங்கிற ரெண்டு சர்வே நம்பரில் தான் இங்கே இது இருக்குது. இது இப்போ வந்து பட்டா வந்து ராதா பேரில் இருக்குது. எஸ் உதயச்சந்திரிகா என்ற ராதா, பி சரசம்மா மகள் அப்படின்னு இருக்குது. வந்து இந்த இடத்தோட மொத்த ம மதிப்பு வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் இருக்குது. வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட்டுனா இன்றைக்கி வந்து வளசரவாக்கத்தில் உள்ள சந்தை மதிப்புக்கு நம்ம பார்த்தோன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நூறு கோடி தான் வரும். ஒரு எழுபத்தஞ்சு கோடியிலேருந்து நூறு கோடி வரலாம். வந்து ஆயிரம் கோடின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வந்து அவ்வளோ இருக்க வாய்ப்பு இல்லை. வந்து ரெண்டாவது, இந்த நீங்கள் இந்த இடத்தோட ஈஸி பார்த்தீங்க அப்படின்னா இது முதல்ல வந்து எண்பத்தி நம்ம ஈஸி ஆன்லைன் ஈஸியில் வந்து எண்பத்தி அஞ்சுலேருந்து காமிக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம போகிறதுனா அதுக்கு முன்னாடி அது வேறு யார் இருக்க இல்லை இருந்தது அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும். ஆன்லைனில் இருக்கிற தகவல் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து மோஷன் ரங்கம், அவினாசு மோஷன் அப்படின்னு ஒரு மூணு பேர் அவங்க கையில் தான் அந்த லேண்டு இருக்குது. வந்து அப்போ வந்து இதோட சர்வே நம்பர் என்ன இருக்குன்னா நானூற்றி நாற்பத்தொம்போது பார் ஒன் அப்படின்னு இருக்குது. அந்த நம்பரில் இந்த பன்னெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பாரதி ராஜா ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் வாங்கியிருக்கார். பாரதி ராஜா வாங்கும்போது அந்த இடத்துக்கு வடக்கோடி ஒரு நிலம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து நரசிம்ம நாயக்கர்னு ஒருத்தரோட இருந்திருக்கு. வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இது மாந்தோப்பா இருந்திருக்கலாம். அப்போ வந்து தெற்கில் வந்து அந்த போரூர் ஆற்காடு ரோடு அது இருக்குது. வந்து கிழக்கு வந்து காசம்மா நாயக்கர்னு ஒருத்தவங்க வித்த நிலம் அப்படின்னு இருக்குது. அது மாதிரி மேற்கில் வந்து கண்ணா நிலம்னு இருக்குது. அது இந்த பாரதிராஜா லேண்டுக்கு கிழக்கு பக்கம்தான் இந்த ராதா பேரில் இருக்கிற லேண்டு இருக்குது.
ராதாவுடைய இடம். ம்
வந்து இந்த இப்போ இந்த பாரதிராஜா லேண்டை அவர் அப்புறம் வித்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் காமிக்குது. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பகுதி அவருக்கு இருக்குது. ஒரு வீடு ரொம்ப வச்சிருக்கலாம், அவர் சில வீடுகளை கூட வச்சுருந்துருக்கலாம். வந்து பெரியசாமி தேவர் மகன் பி பாரதிராஜான்னு தான் இருக்குது வந்து, அதனால் அவர் அதை வச்சுருந்துருக்கலாம். அதான் பாரதிராஜா வாங்கின அதே தேதியில் அந்த மோசன் ரங்கம் அவினாஷ் ரா மோஷன்ட்ட இருந்து மல்லிகா கே சுரேஷ் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து ஒரு மிச்சம் உள்ள இடத்த வாங்கியிருக்காங்க வந்து. அதாவது பாரதிராஜா ஒரு பகுதியை வாங்குறாரு, இவங்க ஒரு பகுதியை வாங்குறாங்க, ஒரு ஒரே ஆள்கிட்ட இருந்து வந்து. இந்த மல்லிகா வந்து இது பதினாறு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு ஆறு மாதம் கழித்து விற்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து நரசிம்மா நாயர், உதயசுந்த, ராதா, அம்பிகா, இப்படி தான் அந்த இடம் வந்து ராதாவுக்கும் அம்பிகாவுக்கும் வந்திருக்கு. எண்பத்தி ஆறில் நீங்கள் சொன்ன மாதிரி மல்லிகாட்டிருந்து தான் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஈஸியில் இருக்கிற டாக்குமெண்ட் வந்து. இப்போ அது வந்து ராதா பட்டா ராதா பேரில் இருக்குது, அம்பிகா பேர் காமிக்கலை. அது என்ன தெரியல, அவங்களுக்குள்ளே என்ன இப்போ இப்போ இது வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல.
இல்லை இல்லை அவங்க என்னென்னா, எனக்கு வந்து ராதா அம்பிகா அவர்களை வந்து எனக்கு நான் இப்போ வரைக்கும் நான் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அம்பிகா அவங்கள்ட்ட அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு அதாவது ரொம்ப சின்சியரான ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க. ராதாவும் சரி அம்பிகாவும் சரி, குருகுலம் இதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க எல்லாம் இப்போவும் குருகுல கிட்ட கற்றுக்கிட்ட அந்த மாணவிகள் மா ஸ்டூடெண்ட்டு மாதிரி தான் இப்போ வரைக்கும் பாரதி ராஜா அவர்கள்ட்டையும் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்ட அறிமுகப்படுத்தின தன்னை வளர்த்து விட்ட சினிமா இயக்குநர்கள்ட்டையும் அவ்வளோ ஹம்பலாக நடந்துக்கிறாங்க. அவ்வளோ உயரத்துக்கு பண்ணிட்டாங்க. இவ்வளவு ராதாவுக்கு வந்து இங்கிலாந்தில் வந்து ராக் அண்ட் ரோல்னு ஒரு கிச்சன் சொல்லிட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டே இருக்குது. அவங்க வந்து இங்கே உள்ள சீ ஃபுட்ஸை வந்து அவங்க கேரளா ஸ்டைலில் வந்து குக் பண்ணி கொடுக்குற அந்த அந்த டேஸ்ட்டுக்கே அங்கே வந்து பெரிய ஒரு கூட்டம் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ க கோவாவில் க கோவளத்தில் வந்து அவங்களுக்கு வந்து யூடிஎஸ்னு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அங்கேயும் வந்து நல்ல எல்லாத்துலையும் அவங்க வந்து அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதாவது நல்ல சின்சியரான ஒரு பெரிய நல்ல ஹோட்டல் டேஸ்ட்டுக்கு அப்படிங்கிற ஃபுட்டு இதுக்கு வந்து நல்ல பெரிய சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா, அவங்க வந்து அம்பிகா ராதா ஏதோ நடித்தோம் போனோம் அப்போ நமக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் கிடையாது. அவங்க எல்லாம் வந்து அவ்வளோ சின்சியரான ஒரு நடிகைகள். சின்சியராக வந்து அவங்க தன்னோட வளர்த்து விட்டவங்களோட இப்போ வரைக்கும் நன்றி கடனாக அவங்க இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அவங்க வாங்கின இந்த இடத்துக்கு வந்து எம்ஜிஆர் தூக்கி அரசு நிலத்தை கொடுத்தாரு அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் பெரிய அவதூறு. அதெல்லாம் அப்படி சொல்லவே கூடாது. அது வந்து அது அது இப்போ இருக்கிறவங்க வந்து செக் பண்ணி, அதாவது இதை வந்து உண்மையாக பொய்யாங்கிறது ஈஸியாக தெரிஞ்சிக்கக்கூடிய வசதி இருந்தும் அதை தெரிஞ்சுக்காமல் பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப தப்பான ஒரு ஆட்டிடியூட் அது.
ஆ நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டாப்படி பார்த்தீங்கன்னா அந்த சர்வே நம்பர் அந்த நானூற்றி நாற்பத்தி ஒம்பது one A two B one அப்புறம் one A three A one இந்த ரெண்டுலேயும் தான் பி சரசம்மா மகள் எஸ் உதயசந்திரிகா என்ற எஸ் ராசான்னு இருக்குது. இந்த ராதாவோட ஒரிஜினல் பேர் வந்து உதயசந்திரிகா போல இருக்கு.
உதயசந்திரிகா.
ஆமாம் ஆமாம். அப்போ நானூற்றி நாற்பத்தொம்போது ஒன் ஏ டூ பி ஒன்னில் ஜீரோ புள்ளி முப்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு ஹெக்டேர் இடம் இருக்குது. அது நானூற்றி நாற்பத்தொம்போது one A three A one அந்த சர்வே நம்பரில் ஜீரோ புள்ளி பதினாறு புள்ளி எண்பத்தி ரெண்டு ஹெக்டேர் நிலம் இருக்குது. ரெண்டையும் சேர்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஜீரோ புள்ளி ஐம்பத்தஞ்சு புள்ளி எண்பது ஹெக்டேர் வருது. அது வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கர் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் முப்பத்தெட்டு சென்ட் அவ்வளோதான் வரும் வந்து. இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அது அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து எவ்வளோ மார்க்கெட் வேல்யூ இருக்குங்கிறது நைன்டி நைன் ஏக்கர்ஸ் அது மாதிரி நிறைய ஆன்லைன் சைட்லேயே பார்த்துடலாம் வந்து. அங்கே ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது ஒரு பதினோராயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரைக்கும் வருது. அதோட அதை அந்த ரோடு பக்கத்தில் இருக்கிறது, அதோட வணிக மதிப்பு, வீட்டு மனை, இதெல்லாம் சார்ந்து அந்த கூ மதிப்பு கூடுதல் குறைவு இருக்கலாம். ஆனால் குறைஞ்சது பதினோராயிரத்துலேருந்து பதினாலாயிரம் வரைக்கும் வருது. பதினாலாயிரம் வச்சு இன்றைக்கி கணக்கு போட்டிங்கன்னா கூட அந்த இடத்தோட இன்றைக்கி மதிப்பு வந்து ஒரு நூற்றி பத்து கோடி வரலாம் வந்து. அவ்வளோதான் அது தெரியும்.
அதை பாருங்கள். ஆனால் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆயிரம் கோடி மதிப்புன்றாங்க. ஆயிரம் கோடி மதிப்புங்கிறதுக்கு என்ன, நீங்கள் என்ன பா மும்பையில் இருக்கிற அந்த பாந்திரா ஸ்ட்ரீட்லேயே அவ்வளோ பெரிய இடம் இருக்காது போல இருக்கு. ஸோ இது இந்த தகவல்கள் எல்லாம் ஒரு செக் பண்ணி கூட அதை வந்து ஆய்வு பண்ணி கூட அதை சொல்ல முடியாத ஒரு சூழலில் இப்போ வந்து இந்த எம்ஜிஆர் மேலே ஒரு பெரிய ஒரு அவதூறை பரப்பிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் சித்ரா லட்சுமணன் வந்து சொல்லி இப்போ சொல்கிற தகவலாக இருக்குது.
ஓகே.